வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன் ஆகிய கர்த்தரே, எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த மாதம் முழுவதும் எங்களை கண்மணி போல காத்தவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கிருபை எவ்வளோ அருமையானதப்பா. உம்மை நாங்கள் துதிக்கிறோம். என் இயேசு நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எந்நாளும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் முழுவதும் நீர் எங்கள் வலப்பாரசில் இருந்தீரே, உமக்கு நன்றி. கண்மணியைப் போல காத்தீரே, உமக்கு நன்றி. எங்களுக்கு ஆதரவாய் இருந்தீரே, உமக்கு நன்றி. எங்கள் நீதிக்கு தக்கதாக பதிலளித்தீரே, நன்றி. எத்தனையோ நெருக்கத்தின் சூழ்நிலையிலும் உம்முடைய காருண்யம் எங்களை உயர்த்தினதே, உமக்கு நன்றி. எங்கள் கால்களை மான் கால்களைப் போல ஆக்கினீரே, உமக்கு நன்றி. உயர்ந்த ஸ்தலங்களில் எங்களை நிறுத்தினீரே, உமக்கு நன்றி. சத்துருவினால் வந்த போராட்டங்கள் ஆண்டவரே, எத்தனையோ போராட்டங்கள் ஆயினும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், சத்துரு விழுந்து போகும்படியாய் நாங்கள் எழுந்து நிற்கும்படியாய் செய்த தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஆபத்து காலத்தில் எங்கள் ஜெபத்தை கேட்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியத்தை தந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. எங்கள் நீதியை வெளிச்சத்தை போல, எங்கள் நியாயத்தை பட்ட பகலை போல விளங்க பண்ணின தேவனே, உமக்கு நன்றி ஏசப்பா. எத்தனையோ வேளையில துக்கத்தை மாற்றினீரே, உமக்கு நன்றி. எங்கள் கண்ணீரை கண்டவரே, உமக்கு நன்றி. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்தவரே, உமக்கு நன்றி ஏசப்பா. நீர் கொடுத்த ஒன்பது மாச வாக்குத்தத்த வசனங்களை எங்களுக்கு நிறைவேற்றினீரே, உமக்கு நன்றி. திறந்த வாசலை எங்களுக்கு முன்பாக வைத்தீரே, உமக்கு நன்றி. நிச்சயமாய் முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாது நீங்களேப்பா. எங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு எத்தனையோ அற்புதங்களை செய்தவரே, உமக்கு நன்றி அப்பா. புதிய காரியத்தை செய்தவரே, உமக்கு நன்றி இயேசு சுவாமி. அப்பா, இந்த மாதம் முழுவதும் கர்த்தாவே ஸ்தோத்திரம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம் சொல்லி எங்களை ஆசீர்வதித்த தேவனுக்கு நன்றி. பரலோகத்தின் தேவனானவர் எங்கள் காரியங்களை கைக்கூடி வர பண்ணதற்காய் நன்றி. கர்த்தராலே எங்களுக்கு கதவு திறக்கப்பட்டதற்காய் நன்றி. ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று வாக்கு பண்ணின தேவன் பரிசுத்த ஆவியானவர் எங்களை நடத்தினதற்காய் நன்றி அப்பா. பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆசீர்வதித்ததற்காய் நன்றி அப்பா. பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இருந்ததற்காய் நன்றி அப்பா. மகிமையான இயேசு தேவனே, இந்த மாதம் முழுவதும் எங்களை ஆசீர்வதித்த தேவன், வருகிற அக்டோபர் மாதத்தை உம்முடைய கரத்துல உம்முடைய ஆளுகைக்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதிப்பீராகப்பா, நீர் மகிமைப்படுவீராக. ஆமேன்.